இங்கே பாருங்க, எல்லாரும் அப்டேட் கேட்டீங்க. இப்போ இன்னும் ஒரு அடுத்த ரோஸ் ஆறு மாதம், இது மூன்றாவது ரோஸ். என்ன எப்போ பூப்பார், எப்படி பூப்பார், என்ன கலரில் பூப்பாருண்டு விடிஞ்சோடனே வீட்டுக்கு ஓடி வந்து பார்க்குறது. ஐயோ, இப்படி ஒரு தவணமா. இதை வளர்த்தவைக்கு தான் தெரியும், மற்றவைக்கு தெரியாது. இங்கே பாருங்க செம்பரத்தை அப்டேட் கேட்டீங்க. இங்கே பாருங்க, இதை தின்னு இருந்தது மாதிரி. இது வந்து என்னது இப்போதான் முளைச்சிருக்கு, பிரட்டி வச்சு கிடக்கு பார்ப்போம். என்ன கறி இந்த குடமிளகாய் பெப்பர். மற்றது என்னென்றால் இங்கே கத்தரி இந்த இப்போதான் பார்த்தால் ஒரு இந்த சீட்ஸ் போட்டு முளைச்சது. மற்றது மிளகாய் எல்லாம் வளருது. ஒண்டி ரெண்டாம் தரம் வச்சும் ஐயோ ரெண்டாவது வரணும்னு இந்த வண்டி கீரை இங்கே பாருங்க. அன்றைக்கு அன்றைக்கு வெட்டினான். இங்கே பாருங்க திருப்பி முளைச்சிருக்கு. இங்கே இது வெட்டினதாண்டு இங்கே பாருங்க, கட்டு அடிச்சு அதுக்கிடையில வளர்ந்துட்டு. மற்றது இது இதுக்கு வச்ச தக்காளி. அப்டேட் காட்டு அப்டேட் காட்டு. இங்கே இது நான் முதலும் காட்டின ரெண்டாவது பூ. ஆறு மாதம் பூ, இவ்வளோ சந்தோஷம். ஆறு மாதத்துல ஒரு தடி வச்சு பூக்குறாண்டா. மற்றது இந்த மிளகாய் நிறைய காய்ச்சி கிடக்கு. கரெக்டாக இப்போ கையெல்லாம் கழுவணும், குறைக்கும், முகத்தில் விரட்டிடுவேன். இங்கே நிறைய காய், சில கருப்பையும் இருக்குது. இங்கே நிறைய காய், நிறைய காய், நிறைய பூ. இந்த தட்டின எல்லாம் சிலது விழுந்து போடும் பூக்கள். பக்குவமாக பிள்ளை மாதிரி தானே பார்த்து பார்த்து வளர்க்குறது. ஒன்று ரெண்டு காட்டுறோட ஆசைக்கு. இந்த இந்த மாதிரி தக்காளி கொஞ்சம் இந்த இந்த பாஸ்கெட்கே வச்சேன்னா. மற்றது இங்கே பாருங்க, இதை நான் ஒருக்கா பூத்துட்டுதுன்னு பார்க்க இங்கே பாருங்க அப்படியே பூத்து முடிய திருப்பி திருப்பி பூக்குது. மற்றது எக்ஸைட்டடாக இருந்தது இந்த கத்தரி. உண்டைக்கு வந்து போக காய்க்கிற மாதிரி இருந்து இப்போ இந்த பார்த்து எல்லாம் கருகி போச்சு. நான் அதுக்கு பிறகு பார்க்குறேன் இல்லை, கத்தரியை பார்க்குறேன் இல்லை, தண்ணியை மட்டும் ஊற்றுறது. இன்றைக்கு பார்த்தா இது கத்தரி எப்படி பேர்ந்து வர்றது தெரியாது. இப்போ ஆசைக்கு பார்த்து எங்கிற உயிர் கத்தரின்னா எவ்வளோ சந்தோஷம். உண்டு காய்ச்சிருக்குது, நிறைய பூ கிடக்குது. வருதோ வேற இல்லை, எனக்கு இந்த சந்தோஷமே போதும். மிச்சம் நிறைய பூத்து கிடக்கு. வேறு வாழையை பாருங்க, இந்த வீட்டை வச்ச வாழை. அப்டேட் காட்டு, கிண நாள் காட்டு இல்லை, கிண நாள் வீடியோ போடலையாண்டு அங்கே எழுதுறீங்களா? ஆனால் ஃபோன் அடித்து கேட்குறீங்க. இந்த கீரை வெட்டினதாட்டே சொன்னான் தானே. நிறைய கத்தரி இங்கே பாருங்க, நிறைய தக்காளி.
அப்படியே தக்காளி ஒரு பக்கம். இந்த மற்றது இது வந்து ஸ்ரீலங்கன் பைத்து. பார்ப்போம், இவ்வளோ வளர்ந்துருக்கு. எனக்கு இந்த சந்தோஷங்களே போதும். வேறு பூ. மற்றது இங்கே பாருங்க, நல்ல பெருசாக வளர்ந்து பூத்திருக்கு. இப்போ இவருக்கு இங்கே பூத்திருக்கு. இங்கே வச்சுக்குது. இதுக்கும் வந்து சில சாப்பிடும், கவனம் பூவையும் சாப்பிடும். இதெல்லாம் சுற்றி வச்சு கிடக்குது. மற்றது வந்து மற்றது வந்து இது வளத்துக்கும் கீரை போட்டு கிடக்கு. மற்றது இது வந்து பாகல் காய்க்குதோ இல்லையோ தெரியாது, ஆனால் சும்மா ஆசைக்கு நட்டு கிடக்கு இந்த எல்லாத்துக்கும். மற்றதில் மின்ட் மின்ட் இந்த அவ்வளோ நல்லா. மற்றது வேறு என்ன அப்டேட் ரெண்டு காட்டி நான் நினைக்கிறேன். பெரிய ஒள்ள ரோஸ். இது போன வருஷத்து ரோஸ், தனியாக வீடியோ போட்டு எனக்கும். மற்றது வேறு என்ன அப்டேட்? மற்றது கியூக்கம்பர் ரெண்டு காய்ச்சிட்டு, மற்றது இது எல்லாத்தையும் மேலே வேறு ஏற்றி விட்டு கிடக்கு. இங்கே இப்படி ஏற்றி இதில் விட்டு கிடக்கு. அப்போ இதில் வேறு தொங்கு வேறு இதில் இந்த காய்ச்சிட்டு இப்போ தான் பார்க்குறேன். இந்த காய்ச்சிட்டு காய்ச்சிட்டு சில நேரம் அந்த எக்ஸைட்டடாக இருக்கும், பார்க்காம அங்கேயும் அங்கேயும் காய்ச்சி கிடக்கும். இந்த சின்ன சின்ன காயல் கிடக்கு ரெண்டு மூணு கிரேப்ஸ். உங்களை இப்போதைய அப்டேட். வேறு ஒரு தோட்டத்தில் இல்லை, இது சும்மா இப்போதைக்கு உங்களுக்கு போடுறேன் ஆசைப்பட்டு கேட்ட உங்களுக்கு.